ஒம்புகளில் மாட்டி விட்ட என்னோட தம்பி இவர்தான் இல்ல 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 நீங்கதானப்பா பேசு என்ன வர வந்ததுல இருந்தே ஹீரோயின் கூட ரொமான்ஸ் இல்ல ரொமான்ஸ் இல்லைன்றீ படம் பேரே ஹிட்லர் வச்சிருக்காரு உண்மையாலுமே ஹிட்லர் மாதிரி நடத்திட்டார் டைரக்டர் இல்ல ஹிட்லர்ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன்ல போகஸ் பண்ணாரு இனிஷியலா ரொமான்ஸ் கொடுத்தாரு ஆனா வந்து ரொம்ப மணி இந்த என்ன சொல்றது இருக்கு ரொமான்ஸ் இருக்குப்பா தள்ளி தள்ளி பேசுறோம் நானும் அவங்களும் கண் கண்ணா பார்த்து ரொமான்ஸ் பண்றோம் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ல இன்னும் ட்ரை பண்ணலாம் உங்களுக்கு வேணுமா அந்த மாதிரி ஓகே அந்த எல்லாமே இந்த கம்யூனிசம் இருக்குமா இல்ல ஒரு கெட்டவன் அந்த கெட்டவனுக்கு ஒருத்தன் வந்து கெட்டவனா தெரியறான் அப்படின்னா அவன் யாரு அவன் நல்லவன் கெட்டவன் பார்வையில ஹீரோ ஹிட்லரா தெரியுறான் ஹிட்லர் மாதிரி வந்து கெட்டவனை வந்து டெரர் காட்டுறான் அதனால வந்து ஹிட்லர் பேர் வச்சிருக்காங்க இப்போ நீங்க மேடையில் பேசுறது பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நடிகர் சங்கத்துல வந்து புகார்ல மாட்டினா அஞ்சு வருஷம் தடன்னு சொல்லியிருக்காங்க சோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க என்ன புகார்ல மாட்டினா

ஓகே இன்டர்வியூ கொடுத்துட்டீங்கன்னா குடுத்துட்டீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸா எப்படி பேசுறாங்களோ அந்த மாதிரி நான் ஃப்ரெண்ட்ஸ் எதுக்கு பேசுறீங்க தங்கச்சின்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே காலத்துல வேற எதுவும் தேவையில்லை இல்ல என்கிட்ட இருந்து உங்களுக்கு ஆக்சுவலா இல்ல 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 பெண்ணா பெண்ணா வந்து நிக்கிறேன் இல்லையா சாப்பிட்டீங்க சாப்பிடி சாப்பிட்டீங்கனா கேட்டீங்க சாப்பிட்டேன்னு சொல்லியாச்சு வேற என்ன கேட்டீங்க ஆக்சுவலா

சோபானா என்னோட பெஸ்டி ஆக்சுவலா நம்ம ஜாலியா பேசிக்கிட்டேன் வேற ஒண்ணு பா அதே போல இப்போ வர நீங்க நாங்க ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்கோம் ஏன் கொடுக்க மாட்டீங்க கூப்பிட்டு வச்சு பேசிட்டு எல்லாரையும் வர வச்சு பேச போறேன் இங்க வர போறீங்க நிறைய பேர் அதை நோக்கி தான் வந்துட்டு இருக்காங்க ஆமா ஆமா சோ அதனால இங்க இருக்கவங்களையும் கூப்பிட்டு கொஞ்சம் கன்சல்ட் பண்ணி இன்டர்வியூ எடுங்க அப்படின்னு பெரிய ஹீரோக்களை வந்து இவங்க இல்ல நீங்க இதை கூப்பிட்டு உங்கள வச்சு நீ

அதை தவிர்த்து எனக்கு எதுவுமே இல்லை ஒரு குட்டிக்காரன் அடிக்கணுமா அடிக்கணும் ஏதாவது ஒன்று பேசணும் இது என் ப்ரொடக்ஷன் கிடையாது இதுல உள்ள இதுவா இருந்தாலும் அது ராஜா சார் தான் பொறுப்பு பின்னாடி டிஸ்பிளே வேற ஒர்க் ஆல ஒருவேளை ஒர்க் ஆச்சுன்னு சொன்னா ஹிட்லர் ஹிட்லர்னு தெரிஞ்சிருக்கும் இந்த இடத்துல ஒரு ஹீரோவா ஏதாவது பண்ணி ஏதாவது காப்பாத்த முடியுமே என்னை நம்பி வந்து ஐஸ்வர்யா தத்தா இருக்காங்க அந்த ஒரு பொண்ணு அடிச்சிருக்கிறாங்க இந்த டீம் சம்மந்தப்பட்டிருக்காங்க தனோட வாழ்க்கை இது நாலு வருஷம் கழிச்சு ஒரு படம் அடிச்சிருக்கிறாரு இவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுமேன்றதுக்காக இது என்னோட தனிப்பட்ட நேச்சர் கிடையாது இந்த படத்துக்காக பண்ணுறதுக்காக சாரை கூப்பிட்டு ஒரு கலைகலன்னு போட்டு அதெல்லாம் நீங்க மீடியால போடுவீங்க மக்கள் பார்ப்பாங்க இது ஹிட்லர் சம்பந்தப்பட்ட விழான்னு தெரியும் சோ அதனால வந்து படத்தை பார்ப்பாங்க புக்கிங் நடக்கும் எல்லாரும் இந்த படத்தை பத்தி சம்பந்தப்பட்டவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்றதுக்காக பண்ண வேலை தான் மத்தபடி வேற ஒன்று இல்லை படத்துக்கு வந்து ஹிட்லர் பேர் வச்சிருக்கீங்க உண்மையான ஹிட்லருக்கு வந்து ஒரு புகழ் ஒன்று பிடிக்கும் அவருக்கு புகழ் பிடிக்கும் வெற்றி பிடிக்கும் அதே மாதிரி விஜய் ஆண்டனிக்கு வந்து கிசு பிடிக்கும் இந்த ஹிட்லருக்கு என்ன பிடிக்கும் இந்த ஹிட்லருக்கு ஒன்றும் இல்லை தனாவோட சொன்னா ரொம்ப அருமையான டைரக்டர் ரொம்ப அருமையான ப்ரொடியூசர் இவங்களோட வெற்றி எனக்கு பிடிக்கும் இந்த அவங்க ஜெயிக்கணும் அவங்க வெற்றி எனக்கு பிடிக்கும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த மூமெண்ட்டில் என்னோட தேவை இல்லாமல் இருபத்தி ஏழாம் செப்டம்பர் மாதம் ரிலீஸ் ஆகக்கூடிய என்னோட படம் வெற்றி அடையணும் ஓடணும் அதுக்குரிய தகுதி அத்தனையுமே இந்த படத்துக்கு இருக்குது எல்லாரும் நல்லா இருக்கணும் சரி லாஸ்ட் படம் வந்து இப்போ வந்து ஒரு படம் ரிலீஸ் பண்ணனும் போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க ஆக்டரும் சரி ஆக்டரும் சரி டிஸ்ட்ரிபியூட்டரும் சரி யாராக இருந்தாலும் சரிங்களா ஆனால் வந்து ஒரு ஸ்ட்ரகிள் வருது ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ரகிள் வருது அப்படியே சரி ஹேண்டில் பண்ணுறீங்க லாஸ்ட் படம் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது ஃபர்ஸ்ட் டோ ஃபர்ஸ்ட் ஷோவே பிரச்சனை வந்தது எப்படி ஹேண்டில் பண்ணிங்க அது இல்லை அது முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் முடியுமோ இப்போ நீங்கள் ஒரு ஆக்சிடென்டாகி கீழே விழுந்து கிடக்கிறாங்க நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க எல்லாருக்கும் ஒரு மனுஷங்க தூக்கி விடுவோம் இல்லையா அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த ஒரு அந்த துறையில் இருந்துகிட்டு அதுக்கு என்ன செய்யணுமோ அதை பண்ணுறோம் அவ்வளோதான் சரி சார் எப்பவுமே வந்து நீங்க சார் வரும்போதுல அவங்க ஒய்ஃபை கூட்டிட்டு வருவாங்க ரொம்ப சமீப காலமா இல்ல ஏன் அவங்க வந்தாங்கன்னா ஈரோனி கூட ரொமான்ஸ் பண்ண முடியாதுனாலயா இல்ல அப்படி இல்ல கொஞ்சம் அவருங்க வேற சில விஷயங்கள்னால கொஞ்சம் வீட்டுல இருக்கிறாங்க ஒரு ஒன் இயர் கழிச்சு இன்னும் சகஜமா நிலமைக்கு வந்துருவாங்க கூப்பிட்டு அவசியம் கூப்பிட்டு அக்காவை கூட ரொமான்ஸ் என்ன சார் அர்த்தம் இல்ல அப்படி வினய் தாண்டி வருவாயில ஜெஸ்ஸி தான் ரொமான்ஸ் பண்ணிருப்பாரு சிம்பு ஆக்சுவல்லா அவங்க அக்கா தான் ஜெசி அதான் அந்த மாதிரி கௌதமே சார் இருந்ததுனால அப்படி ஆரம்பிச்ச போது அவங்க அக்கா கிடையாது தான்

அவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த வார்த்தை கேட்குறோம் நாங்க. சந்தோஷம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வேற யாரை கூப்பிடலாம் நீங்க சொல்லுங்க கூப்பிடலாம். டைரக்ட்டா இல்ல சார். நீங்க இன்டர்வியூ வந்து அவங்க ஆபீஸ்க்கு கூப்டா தான் வந்து பண்ணி கொடுப்பாங்க. கண்டிப்பா கண்டிப்பா பண்ணலாம். இப்போதைக்கு உங்க ஆசை திருப்தி பண்றதுக்காக ஏதாவது ஒருத்தர் கூப்டறேன். வரேன் கூப்பிடுறேன். பேரு என்ன? வாங்க சார். ரின்குமா? ரின்கு வாங்க. ரின்கு ரின்கு. வேற யாரை சொன்னா கூட மேல வரலாம். கிட்ட கேக்கலாம், பேசலாம், ஜாலியா இருக்கலாம் வாங்க. விமல் சும்மா சுமாங்கடே விமல் கேபி யாராவது சும்மா வாங்க என்ன வேணா பேசிட்டு வாங்க வாங்க ஜாலியா இருப்போம் வாங்க விமல் விமல் யாரு இன்னைக்கு எந்த ப்ரோக்ராமும் இல்லைன்னு நினைக்கிறேன் நாகராஜ் நாகராஜ் சார் வாங்க இருக்காரு வாங்க தம்பி வாங்க தம்பி யாராவது யாராவது என்ன நாகராஜ் எல்லாருமே கோரஸா கூப்பிடுறாங்க யார் அவரு ஓ யாரா வராங்களா தந்தி டிவில இருந்து ஒருத்தங்க வந்துட்டு இருக்காங்க வாங்க தம்பி வாங்க போன் பேசிட்டே வராரு போன் பேசிட்டே வராரு சார் அவரு அவர்கிட்ட என்ன கேள்வி எல்லாம் கேட்கலாம் கேள்வி கேட்டு வராங்களா மேனேஜ்மெண்ட்ல

உங்களோட மியூசிக் இருக்கணும்னு ஆசைப்படுறோம் சார் கண்டிப்பா ஆக்சுவலா ரொம்ப மிஸ் பண்றோம் நீங்க மியூசிக் பண்றது இல்லை அப்படிங்கிறது இந்த படத்துல ஒரு சாங் நீங்க மியூசிக் பண்ணியிருந்தாலும் ஒரு சாங் பாடியிருக்கேன் மெர்வின்காக ஆக்சுவலா அந்த பாட்டு பண்ணணும் மியூசிக் பண்றேன் இந்த படத்துல வந்து இன்னொருத்தங்க மியூசிக் போட்டோம் இல்லையா நம்ம அடுத்த படம் வந்து லியோ ஜான் லியோ ஜான்பால் டைரக்ஷன்ல டிசம்பர் ரிலீஸ் ஆகுது அருவி டேரக்டரோட படம் வந்து அடுத்த சம்மர்ல ரிலீஸ் ஆகுது நான் மியூசிக் பண்றேன் ஃபுல் படம் நீங்கள் பண்றேன் இதுக்கப்புறம் பண்றேன் கண்டிப்பாக ஒரு சாங்காவது பண்ணுங்க கண்டிப்பா கண்டிப்பா நிறைய படம் பண்றேன் ஃபுல் படம் பண்றேன் ஃபுல் பண்ண பண்றேன் சார் அதே மாதிரி இந்த படத்துல ஹிட்லர்ல வந்து ஒரு பெப்பியான சாங் ஒன்று இருக்கு ஆமா அந்த சாங்கில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹீரோயின் மேல நோட்டு எல்லாம் தூக்கி போட்டு ஆடுற மாதிரி இந்த பாட்டு இந்த பாட்டு நீங்க வந்து நிறைய நல்ல படங்கள் குடுத்துட்டு இருக்கீங்க நல்ல கருத்துள்ள படங்கள் குடுத்துட்டு இருக்கீங்க அந்த மாதிரி சீன்கள் உள்ள பாடல்களை தவிர்த்திடலாம் ஆஹ் ட்ரை பண்றப்ப ஆக்சுவலா என்ன நடக்குதுன்னா ஒரு நடக்குது உலகத்துல வந்து நீங்க துபாயில பாத்தீங்கன்னா பெலி டான்ஸ் எல்லாம் ஆடும்போது பணத்துல தூக்கி போடுறாங்க அப்ப தூக்கி போடுறோம் கெட்டவன் பாரு இந்த மாதிரி கெட்டது செய்யறான் பாரு அப்படின்னு அந்த கெட்ட விஷயத்தை காட்டினாதான் நல்ல விஷயத்தை காட்ட முடியும் இப்படி போடாதீங்கன்னு சொல்றதுக்கு படத்துல ஒரு சீன் வச்சு போட்டு தானே அவனை வில்லன் முடியும் அப்படி விட தான் இருக்கும் தேவையான அளவுலதான் சோஃபா இருக்கு ஜனா இந்த படம் ஃபுல்லா எடுத்திருக்காரு நீ படம் பார்த்த உங்களுக்கு தெரியும் ஆக்ஷுவல் கண்டிப்பா தேங்க் யூ தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ ஒரே ஒரு கொஸ்டின் கேக்கணும் உம் விஜய் சார் வந்து இந்த சினிமா விட்டு லாஸ்ட் மூவி அதை விட்டு கிளம்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபேன்ஸ் வந்து எல்லாருமே நடிகர் எல்லாருமே கொடுத்துட்டு இருக்காங்க நீங்க என்ன சொல்ல அவரு சினிமா விட்டு போறதை பத்தி இல்ல நல்ல கலைஞர் நிறைய தெரியல நிரப்பிட்டு இருக்கிறாரு அவங்களுக்கு பெரிய ஃபேன் ஃபாலோவிங் இருக்கு தொடர்ந்து நடிக்கணும் பட் அவர் நினைச்சிருக்க விஷயத்த பண்ணிட்டு நடிக்க முடியாது இல்லையா ஒருவேளை சார்னா நடிக்க வாய்ப்பு கிடையாது ஸோ அதனால சார் காலம் தான் பதில் சொல்லணும் எனக்கும் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தேங்க்யூ அவ்வளோதானா வாங்க வாங்க மேல வாங்க மேல வாங்க உங்க லைஃப்ல வந்து ஹிட்லர் யாரு என் லைஃப்ல ஹிட்லரா இந்த படத்துல நான் தான் ஹிட்லர் உங்க உங்க லைஃப்ல எத்தனையோ மூவி மூவிக்கு பண்ணிருக்கேங்க லைஃப்ல வந்து ஹிட்லர்னா அவங்க வந்து ஹீரோவா வில்லனா இல்ல பேரு தான் இப்ப ஆண்டனின்றது மார்க் ஆண்டனி வந்து பாஷால வந்து வில்லன் நான் வில்லனா ஒரு ஒரு பேர் வந்து அந்த பேரையே வந்து காலி இல்லையா நிறைய பேர் ஹிட்ல ஹிட்லர் வாழ்ந்திருக்காங்க அதுல ஒரு வீணா பண்ணுவேன் இந்த ஹிட்லர் ஆக்சுவல்லாம்

ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுன்ற நோக்கில் இருக்கலாம் தப்பு இல்லை ஆமாம் சார் இந்த படம் வந்து ஆடியன்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட படமாக இருக்கும் உங்களுடைய கேரியர் பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட படம் ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும் கமர்ஷியல் படமாக இருக்கும் நம்பி வந்து ஹிட்லர்ன்ற படம் வந்து டுவெண்ட்டி செவன்த் ரிலீஸ் ஆகும் தியேட்டருக்கு வருவாங்க வர்ற யாருமே டிசப்பாயிண்ட் ஆகாமல் கண்டிப்பாக திருப்பி போவோம் இது வந்து மூவியோட ப்ரமோஷனுக்கு நான் கேட்குறேன் ஸோ அவுட் ஆஃப் மூவி தான் அவுட் ஆஃப் மொபைல் கேமரா கேப்பீங்களா இல்ல உங்ககிட்ட கேக்குறேன் சரி விஜய் சாரோட மானார் வந்து இருக்கு இண்டஸ்ட்ரியே போற மாதிரி ஒரு தகவல் இருக்கு நீங்க விஜய் சார் கிட்ட மானாருக்கு வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா எனக்கு அவள் அரசியல் அறிவு கிடையாது அரசியல் இல்லாமலாம் விஜய் சார் மாநாடுனா அரசியல் தான் விஜய் சார் கூப்பிட்டாங்களா விஜய் சார் உங்களை கூப்பிட்டாங்களா போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா தானேப்பா என்ன oh <laughs> <laughs> எந்த ஒரு தனி மனிதனுக்குமே வந்து கிசுகிசு பேசினாலும் சரி பேசுனா பிடிக்கும் அவங்க மேல கிசுகிசு கிசு வந்தா பிடிக்காது